திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே விளாம்பட்டியை சேர்ந்தவர் லட்சுமணன், வயது நாற்பத்தி நான்கு. இவர் வெளிநாட்டில் ஹெல்பராக வேலை செய்கிறார். இவரது தம்பி சுரேஷ் அண்ணன் வழியில் இவரும் வெளிநாட்டில் வேலைக்கு சென்றார். அண்ணன் தம்பி இருவரும் ஒரே வீட்டில் பெண் எடுத்தனர். லட்சுமணன் சங்கீதா என்ற பெண்ணை மணந்தார். அவர் தங்கையை சுரேஷ் கல்யாணம் செய்தார். திருமணத்துக்கு பிறகு லட்சுமணன், சுரேஷ் இருவரும் வெளிநாட்டுக்கு சென்றனர். சங்கீதாவும் அவர் தங்கையும் சொந்த ஊரிலேயே இருந்தனர். அப்போது சுரேஷுக்கும் அவர் மனைவிக்கும் தினமும் குடும்ப தகராறு ஏற்படும். கணவர் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட தன்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என நினைத்தார் தங்கை. இதனால் சுரேஷை விட்டு பிரிந்து இன்னொருவரை காதலித்து திருமணம் செய்தார். இதனால் சுரேஷ் விரக்தியில் இருந்தார். வெளிநாட்டு வேலையை விட்டுவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பினார். அண்ணன் லட்சுமணன் வெளிநாட்டில் இருந்த நிலையில் அண்ணி சங்கீதாவுடன் சுரேஷுக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டது. இந்த விவகாரம் ஊரில் பரவ வெளிநாட்டில் இருக்கும் லட்சுமணன் காதுக்கு விஷயம் போனது. அவர் போன் செய்து மனைவி சங்கீதாவை கடுமையாக திட்டியுள்ளார். இதனால் தன் வீட்டு பக்கம் வரவேண்டாம் என கொழுந்தன் சுரேஷிடம் சங்கீதா திட்டவட்டமாக கூறிவிட்டார். போன் போட்டாலும் எடுக்கவில்லையாம். இதனால் கடும் ஆத்திரத்தில் இருந்த சுரேஷ் இன்று மாலை அண்ணி வீட்டுக்கு வந்தார். நீங்க தான் உங்க தங்கச்சி எனக்கு கட்டி வச்சீங்க, அவ வேறு ஒருத்தனோட ஓடிட்டா. இப்ப நீங்களும் ரொம்ப முரண்டு பிடிக்கிறீங்க, போன் செஞ்சா கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, போனது போகட்டும், எனக்கு நீங்களே இன்னொரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, உங்க பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன் என சங்கீதாவிடம் சுரேஷ் கூறியுள்ளார். ஆனால் உனக்கு பெண் பார்க்க மாட்டேன் என சங்கீதா பட்டென கூறியுள்ளார். என் தங்கச்சி கூடவே நீ ஒழுங்கா வாழல, அப்புறம் எப்படி இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிற? என்னால் முடியாது. அதே மாதிரி என்கிட்டயும் நீ வராத, என் வாழ்க்கையை கெடுத்துறாத, நீயே யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ என சங்கீதா கூறியுள்ளார். இதனால் சுரேஷ் ஆத்திரத்தின் உச்சிக்கே போனார். எனக்கு பெண் பார்க்க போகிறீர்களா இல்லையா என கோபத்துடன் கேட்டார். சங்கீதா முடியாது என மறுபடியும் கூறியுள்ளார். இருவருக்கும் நீண்ட நேரம் தகராறு நடந்துள்ளது. அண்ணி சங்கீதாவை கண்டபடி திட்டிக்கொண்டே வீட்டில் அங்கும் இங்கும் நடந்தார். திடீரென அரிவாளை எடுத்து வந்து சங்கீதாவை சரமாரி வெட்டினார். தலை மற்றும் கழுத்தில் வெட்டு விழுந்தது. சம்பவ இடத்திலேயே சங்கீதா பலியானார். இது பற்றி அக்கம்பக்கத்தினர் நத்தம் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விரைந்து சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தப்பி ஓடிய சுரேஷை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் நடந்த கொலை நத்தம் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.